அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனுடைய துஆக்கள் அத்தியாயங்களுடைய வரிசையில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐந்து ஐந்து துஆக்களை. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பதினொன்றுல இருந்து பதினைந்து வரையும் உள்ள துஆக்களை பார்க்கலாம். பதினொன்றாவது துஆ சூரத் ஆல இம்ரானில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது துஆவாக இருக்குது. ரப்பனா உஃபிர் லனா ذுனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இது நெருக்கடியான சூழலில் ரப்பியுன்கள் ஓதிய துஆ. அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாய் இருக்கச் செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. ஆமீன். பனிரெண்டாவது துஆ, இது சூரத் ஆல இம்ரானில் நூற்றி எழுபத்தி மூணாவது துஆ வசனத்தில் பதியப்பட்டிருக்குது. மேலும் புகாரில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணாவது ஹதீஸ்லையும் சொல்லப்பட்டிருக்குது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதனுடைய பொருள் வந்து அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். ஆமீன். இந்த ஒரு துஆவுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிறோம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தீயில் தூக்கி எறியப்பட்ட போது அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று கூறினார்கள். நிச்சயமாக மக்கள் உங்களுக்கு எதிராக அணி திரண்டுள்ளனர், எனவே அவர்களுக்கு அஞ்சுங்கள் என மக்கள் சஹாபாக்களிடம் கூறியபோது சஹாபாக்கள் இதே வார்த்தைகளை கூறினார்கள். இது அவர்களுக்கு நம்பிக்கையை மேலும் அதிகரித்தது. எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக்கொள்வோரில் சிறந்தவன் என்றும் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளும் எல்லா நிலைமையிலையும் இந்த துஆவை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பதிமூணாவது துஆ, இதுவும் சூரத் ஆல இம்ரானில் நூற்றி தொண்ணூத்தோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா மா ஹலக்த ஹதா பாத்திலா சுபஹானக ஃபகினா அஸாபன்னார். இதனுடைய பொருள் வந்து, எங்கள் இறைவனே, இவற்றையெல்லாம் நீ வீணுக்காக படைக்கவில்லை, நீ தூய்மையானவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. ஆமீன். பதினாலாவது துஆ சூரத் ஆல் இம்ரானில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில் இருக்குது. ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைதஹ் வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்ஸ்வார். இதனுடைய பொருள் வந்து, எங்கள் இறைவனே, நீ எவரை நரக நெருப்பில் புகுத்துகின்றாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கிவிட்டாய். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இலர். ஆமீன். பதினைந்தாவது துஆ இதுவும் சூரத் ஆல் இம்ரானில் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினூ பிரப்பிக்கும் ஃபஆமன்னா ரப்பனா ஃபக்ஃபிர் லனா சுனூபனா வகஃபிர் அன்னா சய்யாத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். இதனுடைய தமிழ் அர்த்தம், எங்கள் இறைவனே, உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைத்தவரின் அழைப்பை செவிமடுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றி விடுவாயாக, இன்னும் எங்களை சான்றோர்களுடன் கைப்பற்றுவாயாக. ஆமீன். தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் ஐந்து ஐந்து குர்ஆன் துவாக்களை இதன் மூலம் அறிந்து கொள்வோம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.